Hi for the people, இன்னைக்கு சென்னையில முதல் தொகுதியுமான சட்டமன்ற தொகுதியில 11வது தொகுதியுமான ஆர்கே நகர் தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021ல ஆர்கே நகர் தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,62,980. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,85,323. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 291. எலெக்ஷன்ல அமமுக சார்பில் வேட்பாளர் என்ன காளிதாசன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1852. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் என்ன ஃபாசில் என்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 11,198. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் என்ன கௌரி சங்கர்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 20,437. அதிமுக சார்பில் வேட்பாளர் என்ன ராஜேஷ்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 53,284. திமுக சார்பில் வேட்பாளர் என்ன ஜான் எபினேசர்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 95,763. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்பில் வேட்பாளர் என்ன ஜான் எபினேசர்ன்றவங்க 42,479 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில மக்கள் என்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த 1000 ரூபாய் பணத்தை வந்து இன்னும் ஒரு 200 ரூபா போட்டு கொடுத்தாங்கன்னா எங்களை மாரி வயசானவங்க ரொம்ப வாழ்த்தோம் ஐயாவை.
எல்லாம் வரி வரின்றதுல போட்டு எல்லார்கிட்டையும் வாட்டி வதைக்கிறாங்க.
சண்டை ஃபுல்லாக கற்பழிப்பு, ரோட்டில் பகல்லையே வந்து அராஜகமாக பண்ணி அந்த ஒரு பப்ளிக்கில் போய் வெட்டுறாங்க, வாங்குறாங்க, அப்படி பண்ணுறாங்க. கண்டு கேட்டால் அதுக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. இவங்க கேட்டால் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் இவங்களுக்கு தெரிஞ்சாலும் அப்படிலாம் சொல்லிடுறாங்க.
ராவுல வந்து 8 மணி ஆச்சுன்னா வெளியே தங்க முடியல, கொல்ல முடியல, பயம் எடுத்துக்குது. முன்ன போல இல்லாமல் ஆட்சி ரொம்ப மோசமாகுதுடா எங்களுக்கு. அதுதான்டா.
கடைக்கு போனால் கூட பாருங்கள், எண்ணெய் இல்லை, பருப்பு இல்லை, அது இல்லை, எல்லாமே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எதுவுமே கொடுத்த பாடு கிடையாது. நாங்கள் இந்த மாதத்துக்குள்ளே போய் கேட்டால் அந்த 1ஆம் தேதிக்குள்ளே கொடுக்குற பொருளை கொடுத்துடணும் இல்லைங்களா? இல்லை எண்ணெய் இல்லை, அரிசி இல்லை அப்படின்றாங்க. இலவச பொருள்னு சொல்கிறாங்க, ஆனால் அதை கொடுக்கலையே. இப்போ எங்கே போய் கேட்குறது நம்ம? சொல்லுங்கள் பார்க்கலாம். மீனவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டணும்.
70 ரூபா 80 ரூபா கொடுத்து அரிசி வாங்கினாலும் சாப்பாட்டை வடித்து வச்சா நல்லா ஒரே ஒரு தான் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா இல்லை. எப்படி சாப்பிட முடியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் கஷ்டமாக. எங்கே போனாலும் அங்கே போ, இங்கே போ, இங்கே வா, இங்கே வா, என்ன பண்ண முடியும்? எங்கே போ? என் வயசான காலத்தில் எங்கே போக முடியும்? இந்த 1000 ரூபாய் போடுறானாங்க, அந்த 1000 ரூபாய் கூட போடல. 1500 ரூபாய் போடுறானாங்க எங்களுக்கு முதிர் காசு. அதுவும் அந்த இப்போ 200 ரூபாய் போட்டாங்க, அதுக்கு அண்ணாண்டே கிடையாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் என்ன அந்த கட்சிக்காக இவ்வளோ நாங்கள் இந்த வயசில் 87 வயசு ஆகுது, இந்த கட்சிக்காக ஓடியாரேன். நம்ம சொந்தம், இதுக்காக தான் நம்ம பாடுபடணும். வேறு எதுக்கும் நம்மளுக்கு இது கிடையாது. நம்ம இந்த ஒரு ஓட்டு போடுற பற்றியா அது ஒண்டி தான் நம்மளுக்கு உரிமை, வேறு எதுவும் நம்மளுக்கு உரிமை கிடையாது.
அந்த காவா வந்து ரெடி பண்ணான்னு வச்சுங்க, காவா வசதியே இல்லை இங்கே. அதனால வந்து அதுதான் உங்களுக்கு ரொம்ப ட்ராபேக்காக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ இந்த தொகுதியில மக்கள் இன்னும் இவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்பயாச்சும் போய் மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.